வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தை அமாவாசைனால நம்ம மதுரை மாவட்டம் திருப்புவனத்தில் பார்த்திங்கன்னா வைகை ஆத்தங்கரையில் இறந்த முன்னோர்களை நினச்சி நாம் அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம், இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் நம்ம கூட பிறந்தவங்க யார் இறந்துருந்தாலும் சரி அவங்கள நினச்சி இன்றைக்கி அந்த வைகை ஆத்தங்கரையில் போய் போகிறோம். போய் திதி கொடுத்து அவங்கள வழிபட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கு ரொம்ப விசேஷம். இது மாதிரி நம்ம வைகை ஆத்தங்கரையில் இன்றைக்கி பரிகார நிகழ்ச்சி தை அமாவாசைனால எக்கச்சக்கமான கூட்டங்க. நம்ம முன்னோர்களை நினச்சி வழிபடுறதுக்கு எல்லாம் அவங்கவுங்க குடும்பத்தில் இறந்தவங்களுக்கு மோட்ச தீபம் போடுறதுனால சரியான கூட்டம். வைகை ஆத்தங்கரையில் பூரா புனித நீராடி அங்கே பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் வந்து விளக்கேற்றி வச்சா சிவன் மோட்ச விளக்கு, அதாவது அவங்க மோட்சம் அடைஞ்சு சொர்க்கத்துக்கோ போவாங்கன்றது ஒரு ஐதீகம். அதனால இன்றைக்கி பெரும்பாலும் தை அமாவாசையில் அவங்க முன்னோர்களை நினச்சி வழிபட்டு இந்த மாதிரி கோயிலில் போய் வழிபடுறது உண்டு. இல்லை வீட்டில் படையல் போட்டு அவங்க போட்டா வச்சு வழிபடுறது உண்டு. இன்றைக்கி நம்ம வைகை ஆத்தங்கரைக்கு தாங்க போயிருந்தேன். எக்கச்சக்கமான மக்கள் கூட்டம். எல்லாம் நம்ம வழிபாட்டு முறையில் நம்ம முன்னோர்களை வழிபட உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, பாட்டி, அம்மா யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு அவங்களோட மோட்ச விளக்க மோட்சத்தை சரி பண்ணுறக்காண்டி எல்லாம் நம்ம வைகை ஆத்தங்கரையில் மக்கள் குமிஞ்சிருந்தாங்க. நானும் பரிகாரம் பண்ண தான் போயிருந்தேன். என்னோடய அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு தி திதி கொடுத்துட்டு விளக்கேற்றி வைக்கிறதுக்கு போயிருந்தேன்.
இதாங்க உள்ளே இருக்க சிவன். இங்கே தான் மோட்ச தீபம் ஏற்றுவாங்க. இங்கே மோட்ச தீபம் ஏற்றுனா அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கின்றது நம்ம என்ன சொல்கிற வழக்கம்னு சொல்லலாம், நம்பிக்கைன்னு சொல்லலாம். இங்கே தான் எல்லாரும் அவங்கவுங்க முன்னோர் பாருங்கள், ஏகப்பட்ட விளக்கு இன்னைக்கு. எல்லாம் நல்லபடியாக அவங்களோட மோட்சம் கிடச்சி வந்தாங்க, இந்த மண்ணில் வாழ்ந்தாங்க. அவங்களோட இது நினைவுகள் என்றும் இருக்கும். அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கட்டும்னு வைகை ஆற்றங்கரையில் இன்றைக்கி மோட்ச தீபம் ஏற்றுனது. நானும் போய் மோட்ச தீபம் ஏற்றி வச்சேன். ஓம் நமச்சிவாய. எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதாய் நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
அப்படி போயிட்டு முன்னாடி உள்ள போங்க. போங்க, போயிட்டே இருங்க. உங்க பின்னாடி ஆள் நிற்கிறாங்க, போயிட்டே இருங்க.
தீபட்டி இருக்காமா?